Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற Agastya Jeevanadi Babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய ராசி பலன்கள், அதுக்கப்புறம் பொது பலன்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் நான் வந்து இறுதியில் இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயகிட்ட கேட்கறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கொரியர்ஸுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு நான் சொல்கிறேன்.
ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே அனைத்தும் ஒவ்வொன்றா வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான பலன்களும் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு சார். நீங்கள் எர்த்குவாக் வரும்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்தது, அதே மாதிரி ஒரு ஃப்ளைட் கிராஷும் நடக்கும் நீங்கள், அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மக்கள் நிறைய பேர் நாடு கடத்துவாங்க, இல்லை இடம் புலம் பெயர்வார்கள்லாம் சொன்னீங்க. ஸோ அதுவும் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு பார்க்கும்போது. ஸோ இப்போ வருகிற மாதம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு?
நார்த்தில் எதிர்பார்க்காத மழை வரும், வெள்ளம் போல வரும். எதிர்பார்க்காத ஒரு மழை அங்கே அடிக்க போகுது. ரெண்டு ஸ்டேட்லேயும் எதிர்பார்க்காத மழை வரும். இதோட தொடர்ச்சி முக்கியமான பாலைவனமாக இருக்கலாம், இல்லை ராஜஸ்தானாக இருக்கலாம். அங்கே மழை பெய்யாத ஒரு இடத்துல மிகப்பெரிய வெள்ளத்தை கொடுத்துரும். வெளிநாட்டில் வெப்பம் தாங்க முடியாமல் சுருண்டு விழுந்துருவாங்க. அதுவும் நார்த்தில் மிகப்பெரிய வெப்பம் ஏற்பட்டுரும், அங்கே சுருண்டு விழக்கூடிய அளவுக்கு ஆளாயிடுவாங்க. இது வரைக்கும் பார்க்காத வெப்பத்தை அவங்க பார்ப்பாங்க. சக்தி வாய்ந்த ஒரு வெடி அமெரிக்காவோட ஒரு வளாகத்தில் ஏற்பட போது எதிர்பார்க்காம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒன்று நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட பக்கத்தில் இருக்கிற ஒரு நெய்பர் கண்ட்ரியில் ஒரு இனக்கலவரங்கள் ஏற்பட போகுது. அமெரிக்கா இல்லை அட்லாண்டிகா இல்லைன்னா ஐஸ்லாண்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய கண்ட்ரியில் அந்த மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய பனிக்கட்டி இந்த வெப்பத்தினால சரிய போகுது. இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டாங்க. அதனால தண்ணி மட்டங்கள் ஏறதை பார்க்க போகிறோம். காவிரி நீர் அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த மாதிரி கண்ட்ரியில் மிகப்பெரிய வந்து ப்ராப்ளங்கள், வெள்ளங்கள் ஏற்பட போகுது. அங்கே ரொம்ப மக்கள் கவனமாக இருக்கும். அப்படியே நெருப்பு போல கொதிக்கும். அந்த மாதிரி நிலைமையும் பார்க்க போகிறோம். மலேசியாவில் ஒரு பிரதமருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. வெள்ளை மாளிகையில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. அதையும் பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் விலைவாசிகள் எதிர்பார்க்கவே முடியாது. சடனாக ஏறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த காரணத்துக்கு ஏறுதுன்னு சொல்ல முடியாது. என்ன விலையில் ஒரு மாற்றம் வரும், திடீர்னு டாலர் திரும்பி ஏறும்.
அது மூலிமா மற்ற டாலரும் ஏறும். இந்த மார்ச் மாதத்தில் கோல்டு கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில கண்ட்ரியில் மாறுபட்ட தங்கம் வருது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கோல்டு வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தடைப்பட்டு ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் ஒன்றுன்னு ஒரு ஆலயம், அதில் ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சென்னையில் கடல் நீர் அலை ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் அலைகள் அதிகமாக இருக்கிறத பார்க்கணும். இந்த மாதம் கடைசியில் 2 இடத்துல மழை பெய்யும். ஒரு புயல் எதிர்பார்க்காம உருவாகி வழி வரும். ஜப்பான் இல்லைனா பெனிசுலா இல்லைனா வடகொரியா, இல்லை இந்த மாதிரி கண்ட்ரியாக இருக்கணும். இல்லைனா சில ஒரு கண்ட்ரியில் ஒரு அதிபருக்கு உடல் பிரச்சனை வரதை பார்க்க போகிறோம். ஒன்று ஒரு முக்கிய அதிபர் பேச்சினால மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட போகுது. ஒரு இடத்துல போலீஸ் தடியடி நடக்கும், பிரச்சனைகள் வரும். நார்த்தில் மிகப்பெரிய குழப்பம். அந்த பேச்சினால சில பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டு மக்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிலைமைகளை வரப்போகுது. தடையில்லாமல் இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் சொல்கிறேன்.
சார், அதே மாதிரி இப்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் இந்த உலக அதிபர்கள் எடுத்துக்கும் போது வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கிறார். எந்த ஒரு முடிவும் வந்து நானே தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்குது.
அப்படி
இதனால் வந்து மற்ற நாடுகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்?
இந்தியா, அது இல்லாமல் சின்ன சின்ன கண்ட்ரிகள், இதில் ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து பண வீக்கங்கள் ஏற்பட்டு விலைவாசி ஏறிடும். அந்த மாதிரி நிலைமைகள் வருது. அது கட்டுக்கடங்காத நிலைமை வரப்போகுது. அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே வழி பண்ணி செயல் பண்ணால் நம்ம இந்தியா, ஆனால் செயல் பண்ணுறோம், வழியும் எடுத்துன்னு வரோம், அதுக்கான வழி கிடைக்குது. ஆனால் இன்னும் அந்த வழிமுறைகள் மாற்றுது. ஏன்னா 10 வருஷத்துக்கு இன்னும் ஏறி இருக்குது. இன்னும் இந்த 10 வருஷத்துக்கு வரதை நம்ம பார்க்கணும். இந்த 10 வருஷத்துக்கு இன்னும் பொருள் அதிகமாக ஏறினா மக்கள் வாழக்கூடிய நிலைமையே இருக்காது, அது கஷ்டமாயிடும்.
ம்.
அதனால் அதுக்கான நிலை என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டா இப்போ அதுக்கான வழிமுறைகள் செய்கிறவங்க ஆளுங்க எல்லாரும் அந்த இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த வழிமுறைகள், ஏன்னா அந்த கண்ட்ரி இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு யோசிச்சு வச்சுருக்காங்க. அந்த வழியில் தான் இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பே எடுக்கிறப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் வழி பண்ணால் அதுக்கான வழிமுறைகள் இப்போ வந்து கவர்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். எடுக்கிறப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதா பார்ப்போம்.
ஏன்னா இங்கேருந்து நம்ம மக்கள் வந்து நிறைய வெளிநாட்டில் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பெயர்ந்து போய் போனாங்க. ஆனால் பல மலை காடுகள்லாம் தாண்டி போயிட்டு திருப்பி எடுத்துகிட்டு வந்து இங்கே பிணைக்கைதி மாதிரி எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டாங்க.
அதான் சொல்கிறேனே, தப்பான போகக்கூடாது.
மக்கள் எல்லா விஷயத்தில் போகிறப்போ தப்பான விஷயத்தில் போகிறதுனால தான் நல்லா இருக்க ஆளுங்களோட பேர் கெட்டு போயிடும். புரியுதாங்க?
ம் ம்
அந்த தப்பான விஷயத்தில் வேறு வேறு ஊரில் வேறு வேறு கண்ட்ரியில் போய் எந்ததோ ஒரு ஸ்டேட்டில் போய் இறங்கி போகிறதெல்லாம் அதெல்லாம் அது தப்பான விஷயம். இனிமேட்டு முடியாது. இனிமேட்டு கரெக்டான வழி பார்க்குறது தான் நல்லது. இதில் எந்த கவர்மெண்ட்டையும் தப்பு சொல்கிற விஷயமே கிடையாது.
கிடையாது,
தப்பும் சொல்லக்கூடாது. புரியுதா? நம்ம போகிறது கரெக்டான வழியாக போனால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே சார். அதே பொது கேள்வி சார், மக்கள் இப்போ இந்த இலங்கை இந்த பகுதிகளில் இருக்கவங்க வந்து எக்கனாமிக் லெவல் வந்து எப்போ மாறும், அங்கே என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அரசியல்?
பரவாயில்ல, இப்போ வந்திருக்க நல்லது செய்வார். இந்த விலைவாசி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகளை அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. சில கண்ட்ரியில் கடன் வாங்கி நடத்த வேண்டியதாக இருக்கும், அதை பண்ணுவாங்க. சில வளாகங்கள் ஸ்ரீலங்காவில் ஓப்பன் ஆகும், புது வளாகங்கள். அது மூலிமா அவங்க வந்து இந்த ட்ராவல்ஸ் அதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ அதில் வர சொல்ல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதா பார்க்கலாம்.
சார் அதே மாதிரி ஒரு பொதுமக்களுடைய கேள்வி தான், சின்ன சின்ன தீவுகள் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து எப்போ வந்து அவங்க இருக்க பொருளாதார நிலை வந்து மாறும், அதுக்கப்புறம் பிஆர் இந்த விசா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்போ அந்த நிலையெல்லாம் மாறும்ன்றாங்க?
கரெக்டாக ஜூன் மாதம்
அதை இந்த மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் வந்து பொருளாதார நிலை வந்து எப்படி இருக்கும்னு கேட்குறேன்
அங்கே விலைவாசிகள்லாம் ஏறும், வேடாது.
ஸோ அதே மாதிரி இந்த 25 ஆண்டு வந்து இப்போ நிறைய இந்த கிரகங்கள் மாறுறதுனால இந்த மாதிரி வந்து போர்கள்லாம் வர சூழல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க, எப்படி இருக்கும் சார்?
இது தனி எபிசோடாக எடுக்கணும். சனி ராகு மாறுறதை தான் நம்ம கரெக்டாக பண்ணணும்.
கண்டிப்பாங்க.
ஸோ ராகு எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த சனி வீட்டுக்கு வரார் ஏழாம் இடம். அதாவது உலகத்துக்கு எடுத்தீங்கன்னா, மேஷத்துக்கு எடுத்தீங்கன்னா அவர் வந்து 12, 11ஆம் வீட்டுக்கு வருவார். அவர் இப்போ வந்து 12ல் இருக்கார். ஸோ இவர் வந்து 11ஆம் வீட்டில் இருந்த சனி வந்து திரும்பியும் மேஷத்துக்கு இருந்தால் 12ஆம் வீட்டுக்கு போகிறார்.
ஆமாம்.
ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கான வழிகள் இருக்குது. அதை பற்றி கரெக்டாக சொன்னால் கரெக்டாக இருக்கும். குரு மாறுறது எல்லாருக்கும் பலன். ஆனாலும் குரு வந்து தன்னோட சொந்த வீடை பார்க்க போகிறான் எல்லாமே. ஸோ குருவோட வீடை வந்து மிதுனத்துல இருந்து சொந்த வீடை பார்க்கறதுனால அவன் எல்லாரையும் பார்க்கறான்னு அர்த்தம் எல்லாரும்.
ஓகே,
ஆனால் சனியும் ராகு மாறுறது தான் நம்ம சொல்லணும்.
கவனிக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த பொருளாதாரம், தங்கம், வெள்ளி, அதுக்கப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி எப்படி இருக்கும் சார்?
இந்த பிப்ரவரி எண்ட் வரைக்குமே ஷேர் சரி இருக்காது ஓரளவுக்கு. ஆனால் எதிர்பார்க்காதீங்க. அதுவும் மார்ச் மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறமா தான் மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம். ஆனால் சடனாக ஒரு 2-3 இடத்துல ஏற்றுவான். ஆனால் அமெரிக்காவில் ஏதோ ஒரு குழப்பங்கள் ஏற்பட போகுது. அந்த பிரச்சனைகள் முடிஞ்ச அப்புறமா தான் எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லாயிருக்கும் சார். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்திய அளவிலும் சரி உலக அளவிலும் சரி நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பிறப்பு அப்படின்னு ஒரு பொது கேள்வி தான் இது. நிறைய இந்த ஆண்மை குறையினால நிறைய இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் வந்து தெருக்கு தெருக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து உலகம் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? குழந்தைகளே இல்லாமல் அவ்வளோதான் அழியிறதுக்கான நிலையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
அதான் மனிதனோட வேலை வந்து அதிகமாகிடுது. ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், வழி பண்ணணும்னு போகிறப்போ நம்மளோட சில வழிகள்லாம் வந்து குறைஞ்சி போயிடுது. சில பாரம்பரிய விஷயங்கள்லாம் குறைஞ்சி போயிடுது.
பாரம்பரிய விஷயம்
அதனால் என்டர்டைம் பண்ணணும், என்டர்டைமும் வேணும், வேலையும் செய்யணும், வழி. அதனால தான் முதல்ல சொல்கிறேன், நிறைய பெரிய கால் வைக்க வேணாம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்காதீங்க. பெரிய லோன் வாங்கி பண்ண சொல்ல ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நமக்கு தகுதி ஏற்ற மாதிரி வழி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா.
அதுக்கான விஷயங்கள் கிடைக்கும் சார். அதே மாதிரி முருகன் கோவில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கதவு வந்து திறக்கிறாங்கன்றாங்க. இதனால வந்து ஏதாவது நன்மைகள் உண்டா, இல்லை ஏதாவது அசம்பாவிதங்கள் இருக்குங்களா?
இதெல்லாம் எப்பயோ இருந்ததுதான். அசம்பாவிதம்லாம் யாரும் நடக்காது.
எதுவும் நடக்காது சார். அதே மாதிரி வந்து மகா சிவராத்திரி வந்து வருது. ஸோ வருகிற 26ஆம் தேதி. ஸோ அதனுடைய பலன்கள் என்ன மாதிரி இருக்கும், மக்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய விஷஸ் வந்து வேணும்.
அதாவது கண்டிப்பாக ஆமாம், எல்லாருக்கும் மகாசிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் நல்லா வேண்டுறது, ப்ரே பண்ணது நல்லது. அது கண் முழிக்கக்கூடிய நாள் அந்த மகாசிவராத்திரி தான். இருக்கிறதுல வரக்கூடிய, அதுவும் அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மகாசிவராத்திரி ஒரு மிகப்பெரிய முக்கியமான நாள். எல்லாருக்குமே அது தெரியும், எல்லாருக்கும் வழி வரும் தெரியும். அந்த இறைவனோட வழி வந்து அடையக்கூடிய தன்மை என்னென்னா, சூடு ஆரம்பிக்க போது, குளிர்ச்சி குறைய போகுது.
ம்
இந்த மத்தியமத்தில் வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நாள், அந்த இரவு நம்ம தங்குறப்போ, அந்த இரவோட வழியில் வந்து நம்ம கண் முழிக்கிறப்போ உடலோட பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். அந்த காஸ்மிக்கோட எனர்ஜியோட லெவல் வந்து மாறும்.
மாறும்.
அப்படின்றப்போ அந்த காஸ்மிக்கோட எனர்ஜி நமக்கு வந்து கிடைக்குது.
ம்
அந்த எனர்ஜி இரவில் கிடைக்குது. ஸோ ஏன்னா அந்த வந்து பகலில் வந்து அவ்வளோ இதுவாக இருக்காது. நைட்டில் வந்து மிகப்பெரிய அந்த குளிர்ச்சி போகக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த டைமில் அந்த எனர்ஜியோட இது வந்து நல்ல மாற்றங்கள், ஒரு நிகழ்வுகள்.
ம்
நீங்கள் தை மாதத்துலேயும் எடுத்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஜனவரி மாதம் எப்பவுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா சாதாரண சொன்னால் உடம்பு நல்லாயிருக்கும். அப்படியே அதை பண்ணக்கூடிய நிலைமைகள் இருக்கிறப்போ அந்த ஒரு நாள் விழிக்கிற கண் விழிக்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் சிவனே வழி. சிவனை முத்தி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே பெரும் முத்திக்கு போகக்கூடிய ஒரு எத்தனை பேருமே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆண்டும் இருக்கக்கூடியது.
கண்டிப்பாக.
அது எல்லாமே கும்பமேளா முடிகிற டைம் அது. அந்த கும்பமேளா முடிகிற டைமில் வழியாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும், அதுவும் இறைவனோட வழி.
ஆமாம்,
ஒரு சாதாரண ஒரு குரங்கோட இதுவை போய் அபிஷேகம் பண்ணி அந்த செயலில் நடந்தக்கூடிய அந்த சிவனோட கதையை தான் இன்றைக்கி வரைக்கும் மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடக்கூடிய இருக்குது.
கொண்டாடுறாங்க.
அது இல்லாமல் ராமர் பண்ணக்கூடிய ஒரு கதையும் இருக்குது சிவனுக்கு.
ராமர் வந்து சிவனை பூஜித்து வழி பண்ணக்கூடிய நிலையும் இந்த மகா சிவராத்திரியில் இருக்குது.
நிலையும் உண்டு.
அது இல்லாமல் எல்லா தெய்வங்களும் அன்னைக்கு கூடுற நாளாக இருக்கும். அந்த கூடுற நாளோட தெய்வத்தோட வழிபாடு தான் இந்த மகா சிவராத்திரி.
மகா சிவராத்திரி.
அதனால எல்லா கோயிலுமே இரவு வந்து திறந்திருக்கும். அதுக்கான வழிபாடு பண்ணி செயல் பண்ணுவாங்க. அதனால் எல்லாமே நைட்டு ஜாம பூஜைகளாக இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் எல்லாமே நைட்டில் 12 மணி வரைக்கும் ஜாம பூஜைகளாக இருக்குது.
பண்ணுவாங்க. பூஜைகள் நிறைய நடக்கும்.
அந்த மாதிரி ஜாம பூஜைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளை அந்த வருஷத்தில் ஒரு நாள் வர்றது. அதனால் எல்லாரும் கோயில் போங்க. அப்படி இல்லைன்னா எல்லாரும் கண் விழிச்சு அதுக்கான வழி பண்ணுங்கன்றதை சொல்லுவேன்.
என்ன மாதிரி வழிபாடு வந்து எளிமையா பண்ணலாம் சார்?
எப்பவுமே தியானம் தான். வீட்டில் இருந்து கூட பண்ணலாம். கோயிலில் போய் ரொம்ப ரஷ்ஷான இருக்க கோயில் போகாதீங்க. சாதாரண இருக்க கோயில் போங்க. எங்கெல்லாம் கொஞ்சம் காலியாக இருக்குது அந்த இடத்துல போய் உட்காருங்க. ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கிற மாதிரி பண்ணாங்க. எப்பவுமே ரொம்ப சவுண்ட் இருக்கக்கூடாது. நிச்சத்தமாக இருக்கக்கூடிய நிலையில் நம்ம பண்ணாதான் ஆத்மா கை கூடும், இறைவனோட வழி போக முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நிச்சயமா சார். எல்லாரும் கண்டிப்பா மக்கள் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தை சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயகர்களும் கொரோனா குறி ரசிகளும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.